அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். காசா இடிபாடுகள் முழுவதையும் அகற்ற 10 ஆண்டுகள் ஆகலாம் என்று ஐநா கணக்கு போட்டுள்ளது. 51 மில்லியன் டன் கட்டடக் கழிவுகள் குவிந்து கிடக்கின்றன. அது எகிப்து நாட்டின் 12 பிரமிடுகளை இடித்து தள்ளினால் ஏற்படும் குப்பைக்கு சமம். பீஸ் டீல் ஏற்பட்டதுமே அவர்களின் எஜமானர் கத்தார் நாடு புல்டோசர்களை கொடுத்து உதவியது. முதலில் உணவு லாரிகள் வந்து போக சாலைகளை சீரமைக்க வேண்டுமே. பூவா முக்கியம் இல்லையா? உயிர் வாழ்வதே அதற்காகத்தானே. காசாவின் 53% நிலப்பகுதிகளை விட்டுவிட்டு IDF இராணுவம் வெளியேறிவிட்டாலும் விமானப்படை, தரைப்படை, கடற்படை எல்லாமும் கண்கொத்தி பாம்பாக அங்கே பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. 2 இஸ்ரேலிய படை வீரர்கள் ஹமாஸ் ஏவுகணைகளை விட்டு கொன்றதும் ஹமாஸுகளை ட்ராக் பண்ணி அதனால் தான் இஸ்ரேலிய இராணுவத்தால் கொல்ல முடிந்தது. 2 ஆண்டுகளாக இந்த யுத்தம் நீடிக்க காரணம் என்ன? முன்பே பிணைய கைதிகளை விடாததுதான் காரணம். அப்பவே இவர்களை விட்டிருந்தா இந்த அளவுக்கு பேரழிவு வந்திருக்காது. பிணைய கைதிகளை நாங்கள் தான் சோறு போட்டு வளர்ப்போம் என்று அடம் பிடித்ததினால் சோறு திங்க தட்டு ஏந்த வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. பேரழிவையும் சாவையும் வெத்தலை பாக்கு வச்சு அணைச்சவங்க இந்த ஹமாஸ். முன்பே விடுவித்து இருந்தால் 75% கட்டடங்கள் பிழைத்திருக்கும். சின்வர் மூளைக்கு கார்பன் காப்பி எடுத்து தங்களுடைய மூளையில் ஒட்டி கொண்டதால் இத்தனை பேரழிவு. 1200 இஸ்ரேலியர்களின் துர்மரணத்துக்கு இவ்வளவு பேரழிவு வரும் என்று ஹமாஸும் எதிர்பார்க்கவில்லை. கைகொட்டி ரசித்த அரபு தேசங்களும் நினைத்து பார்க்கவில்லை. ஏன் இந்த உலக நாடுகளே எதிர்பார்க்கவில்லை அதை. நடந்த இந்த பேரழிவால் இஸ்ரேல் மேல் இருந்த அனுதாபம் கூட மறைந்து விட்டது. பாலஸ்தீனத்துக்குத்தான் பேரணிகள் நடத்தப்பட்டன. நாடெங்கும் ஃபண்டு பிரிக்கப்பட்டது. Israel has the right to exist in the planet என்ற உரிமை மறுக்கப்பட்டது, மறக்கப்பட்டது. இந்த குப்பைகளை அகற்றவே $100 ட்ரில்லியன் செலவாகுமாம். பிணைய கைதிகளை ஹமாஸ் விட்டிருந்தால் இவ்வளவு தொகை மிச்சமாகி இருக்கும். இப்ப காசாவின் அடிப்படை கட்டமைப்பு சீர்குலைந்து விட்டது. விவசாய நிலங்கள் 98% அழிந்து விட்டது. பாஸ்பரஸ், கந்தகம், பொட்டாசியம் நைட்ரேட் மற்றும் பல ரசாயனங்கள் மண்ணில் கலந்து விவசாயம் செய்ய லாயக்கில்லாத நிலையில் இருக்கிறது இந்த காசா மண். முன்பு காசாவில் ஸ்ட்ராபெரிஸ், ஆப்பிள், ஆரஞ்சு, தக்காளி இவைகள் விளைந்து ஏற்றுமதி செய்யப்பட்டன. 2 வருடங்களாக காசா குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத்தரப்படவில்லை. காசா குப்பைகளை கிளறி கொண்டிருந்தால் அறிவு எப்படி வளரும் அவர்களுக்கு? ஹமாஸின் அறிவுதான் இப்போது அவர்களுக்கும் உள்ளது. இவ்வளவு நாளும் வளராத அறிவா இனிமேல் இவர்களுக்கு வளர்ந்து விட போகுது?
காசா குப்பைகளை அள்ளும் பணியை இனி ஹிமாலயன் டாஸ்க் என்று சொல்லக்கூடாது. அதை இனி காசன் டாஸ்க் என்று தான் சொல்ல வேண்டும். இமயமலையை விட பெரியது இந்த காசா குப்பை. இடிந்த கட்டடங்களில் வணிக வளாகங்கள், அரசு அலுவலகங்கள், மால்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் இவை அனைத்தும் அடங்கும். இந்த சேதத்தின் மதிப்பு $5 ட்ரில்லியன் அளவுக்கு இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. கணக்கு போடுறதுல நாங்கள் வல்லுநர்கள். 15,000 ஹெக்டேர் விளைநிலங்கள் அழிந்துள்ளன. ஒரு ஹமாஸ் சிந்தனை எவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை ஹமாஸை தவிர மற்றவர்கள் உணர்ந்து விட்டார்கள். ஹமாஸ்களுக்கு தங்கள் அதிகாரத்தை விட்டுவிட்டு வெறும் கூர்க்காவாக வேலை பார்க்க காசாவில் செயல்பட விருப்பமே இல்லை. லோக்கல் அரபிகளை மிரட்டி கொண்டு போலீஸ்காரன் புத்திய காட்டிக்கிட்டு திரிகிறார்கள் இப்போது. மீண்டும் பழையபடி விவசாயத்தை தொடங்க இந்த அரபிகளுக்கு 25 ஆண்டுகள் ஆகலாம். இதுவே ஒரு இஸ்ரேலியனாக இருந்தால் ஒரே வருடத்தில் சாதித்து காட்டி விடுவான். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். கல்வியைப் போலவே சுகாதாரத்துறையும் கெட்டுப்போய் கிடக்கிறது. தயவு செய்து தமிழ்நாட்டை காசாவுடன் கம்பேர் செய்ய வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காசாவில் 20 லட்சம் பேர் டென்ட் கொட்டாயில் வாழ்கிறார்கள். உணவு தண்ணீரை தேடி அவர்கள் தினமும் அலைய வேண்டியதுள்ளது. காசாவில் தற்சமயம் 232 ஏக்கர் நிலம் மட்டுமே விவசாயம் செய்ய தகுதி உடையதாக இருக்கிறது. இந்த பாலஸ்தீனர்கள் முத வேலையாக அங்கே போய் விவசாயம் தான் பண்ண போகிறாங்க, நினச்சிக்கிடுங்க. இஸ்ரேலிய தாக்குதலில் நீர்ப்பாசன கிணறுகள் மூடப்பட்டு விட்டன. மண்ணின் ரசாயன அளவும் 3 மடங்கு அதிகமாகிவிட்டது. இப்போது கட்டடங்களை அகற்றும் போது 135 உடல்களின் பாகங்கள், அதாவது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அது அத்தனையும் நிச்சயமாக பாலஸ்தீனனாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் DNA test தேவையில்லை. இப்போது இந்த போர் நிறுத்தம் அரபு தேசங்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று மார்தட்டும் அரபிகள் 1200 இஸ்ரேலியர்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்ட போது இஸ்லாமுக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடினார்கள். காசா மக்களோ மறுபடியும் போற தொடங்கிடுவார்களோ என்று இப்போது பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். காசா மார்க்கெட்டு தொடங்கப்பட்டதும் பொருட்களின் விலையும் அதிகமாகிவிட்டது. காசாவை இஸ்ரேல் இப்போது தன் நாட்டுடன் இணைக்கவே இணைக்காது. மறுபடியும் யுத்தம் தொடங்க தூண்டப்பட்டால் இணைக்கப்படலாம். காசாவை தனி நாடு ஆக்கினால் இஸ்ரேலை சுற்றி இருக்கும் எதிரி நாடுகள் வரிசையில் 9வது நாடாக காசாவும் போய் சேரும். நமக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்ற எதிரிகள் சூழ்ந்திருப்பது போல காசா இஸ்ரேலுக்கு ஒரு நிரந்தர தலைவலியாக மாறும். பிறகு ஈரான் தனது ஆயுதங்களை சௌரியமாக கொண்டு அங்கு வந்து இறக்கும். 2000 மைல்கள் பயணித்து வந்து இஸ்ரேலை தாக்குவதை சுலபமாக்கிவிடும் இது. அதனால் காசாவுக்கு நிரந்தர சுதந்திரம் என்பது நிரந்தரமாக கிடையாது. The attack will be an easy task for Iran. அதனால் தான் காசாவுக்கு தனி நாடு அந்தஸ்து கேட்கிறது அது. பாலஸ்தீனர்களுக்கு நாடாளும் திறமையும் கிடையாது. கூலிப்படையாக செயல்படவே அவர்கள் தகுதியானவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் நல்ல எதிர்காலம் உண்டு. பாலஸ்தீனர்களை அழிப்பதற்கு இஸ்ரேல் இவ்வளவு பணம் செலவழிப்பதை பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வருகிறது.
ஈஸியான ஒரு வழி இருக்கும் போது அதை பற்றி அவர்கள் ஏன் சிந்திக்கவில்லை என்று எனக்கு ரொம்பவும் கவலையாக இருக்கு. அது என்னன்னா, கள்ளச்சாராய சந்தையை இஸ்ரேல் காசாவில் திறந்து விட்டால் எல்லா பயல்களும் வீட்டு வாசல்லையே மயங்கி கிடப்பானுங்க. இஸ்ரேலுக்கு எந்த தொந்தரவும் செய்ய மாட்டானுங்க. அதோடு போதை மருந்து நடமாட்டத்தையும் நைஸா திறந்து விட்டுட்டா கிளீன் போல்டு ஆயிடுவானுங்க. நேத்தன்யாகு டிவியில் வந்து உருக்கமாக, காசா மக்களே, போதை பழக்கத்துக்கு ஒருபோதும் அடிமை ஆகாதீர்கள், அந்த பழக்கம் உங்கள் உயிரை குடித்துவிடும், உங்களின் அப்பாவாக நான் இதை கூறுகிறேன் என்று ஒரு துண்டுச்சீட்டை பார்த்து படித்தால் போதும். அதை காசா மக்கள் கண்டிப்பாக கேட்கவே மாட்டான், ஒரு காலத்திலும் கேட்க மாட்டான். அப்புறம் என்ன, அப்புறம் இஸ்ரேலுக்கு எல்லாமே ஸ்லோவாக வேலை முடிஞ்சிடும். எதுக்கு போட்டு அமெரிக்காவிடம் போய் டேவிட் ஸ்லிங்கு, டோமஹாக் ஏவுகணை, பேட்ரியாட் ஏவுகணை கொடுங்கோன்னு கெஞ்ச வேண்டும்? போதை மருந்து திட்டத்தை எப்படி செயல்படுத்தணும் என்பதை அறிய தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசு முறை பயணமாக ஒரு முறை வந்தீங்கன்னா நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு போகிறோம். போதையில் முதல் மாநிலமாக இருக்கும் எங்கள் பாதையில் பயணித்தால் எல்லாமே சுலபம்தான், எல்லாமே எட்டிவிடும் தூரம்தான். பாலஸ்தீனனுக்கு கழுத்து தொங்கினாலே எல்லாமும் தொங்கிவிடும். பாலஸ்தீன ஜனத்தொகையும் அதிகம் ஆகாது. இஸ்ரேல் நிம்மதியாக வாழலாம். இஸ்ரேலுக்கு காசும் மிச்சமாகும். இது தெரியாம நேத்தன்யாகு அமெரிக்காவுக்கு ஓடி போய் ஓடி போய் ஆலோசனை போடுவதில் ஒரு அர்த்தமும் இல்லை. அமெரிக்காவுக்கு போறதுக்கு பதில் ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வாங்க ஐயா, உங்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். இந்த அரிய உண்மையை கண்டுபிடிச்ச தமிழன்னு சொல்லிக்கிட்டு திரியறதுக்கு நோபல் பரிசு கொடுக்காம நோபல் கமிட்டி என்னதான் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கு? இதை நோபல் கமிட்டிக்கு எவனாவது போட்டு கொடுத்தால் ட்ரம்ப் ஜென்மத்துக்கு நோபல் பரிசு வாங்கிட முடியாது. தமிழகத்திலேயே ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த பரிசு பெறும் தகுதி இருக்கிறது. இப்படி சர்வதேச பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற மருந்து தமிழ்நாட்டில் இருப்பதை தம்பட்டம் அடித்து கொண்டு உலக நாடுகளுக்கு தெரிவிக்காமல் இருக்கும் தமிழ்நாட்டின் தன்னடக்கம் மிகுந்த பாராட்டுக்குரியது. ஹமாஸ் தலைவர்கள் ஆளுக்கு ஒரு சாராய ஆலையை அங்கு அமைத்து கொடுத்தால் அவர்களும் ஈரான் தாத்தா கிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவல நிலை அவர்களுக்கு வராது. தாத்தா தான் ஹமாஸு கிட்ட வந்து பிச்சை எடுப்பார். ஹமாஸும் கௌரவமாக வாழலாம். இதுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு முறை வாங்கடா வாங்கடான்னு முதலீட்டாளர்களை நாங்கள் அழைக்கிறோம். கேட்டால் தானே. எங்கள் அழைப்பின் சூட்சுமத்தை புரிந்து கொள்ளாமல் மடசாம்பிராணிகளாக ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் நாட்டில் திராட்சையை விளைய வச்சீங்களே, அதை ஒயினாக மாற்ற தெரியவில்லையே உங்களுக்கு. அதிலிருந்து மால்ட் விஸ்கியை பிரித்தெடுக்க தெரியவில்லையே. பழங்களை விளைய வச்சீங்களே, அதிலிருந்து டெக்யுல்லா என்ற சாராயத்தை தயாரிச்சீங்களா? பார்லி தண்ணீரை குடிச்சுக்கிட்டு மூத்திரம் போற நீ அதிலிருந்து பீர் தயாரிச்ச ஐயா. இதை மாதிரி கார்னில் இருந்து ஓட்கா தயாரிக்கிற ரகசியத்தை என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு போங்க. உங்க நாட்டு பொருளாதாரத்தை உயர்த்துகிற வழியை பாருங்கய்யா. தமிழன் என்று சொல்லடா, தலை தொங்கி நில்லடா. நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.